வெள்ளைக்கும்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே இன்று த்விஜ கணபதியின் கருணையை வேண்டி வணங்கி வகுப்பை துவங்குகின்றோம். இன்று பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது சனியினால் ஆனப்படக்கூடிய நட்சத்திரம். அரச மரத்தை குறிக்கக்கூடியது, குருவை குறிக்கக்கூடியது. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடியவர் அந்த தேவகுருவானவர் அவதரித்த ஒரு நட்சத்திரம். பூச நட்சத்திரத்திலே தான் குரு உச்சமடைவார். இன்று நன்னாளுமே வியாழக்கிழமை, குருவின் நன்னாள். வியாழனது நாளிலே வேதனைகள் தீரக் காண்போம் என்று சொல்லக்கூடிய வகையிலே எப்பொழுதெல்லாம் பூச நட்சத்திரம் வருகிறதோ, அது வியாழக்கிழமையில் வருகிறதோ, ஆன்மீக தேடல்களுக்கு மிகச் சிறப்பானதாக அமைகிறது என்பதிலே ஐயம் கிடையாது. மேலும் ஒருவருக்கு அவரது நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது சாதனா தாரா என்று அமையும். பொதுவாகவே யாராவது ஒரு வழிபாட்டை எடுத்து நான் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவரது பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம், உதாரணமாக கிருத்திகையிலிருந்து எடுத்துக்கொண்டால் பூச நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம் கிருத்திகை, அடுத்ததாக வரக்கூடியது ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் ஆறாவது நட்சத்திரம். அதுபோன்ற நன்னாட்களிலே ஒரு குரு உபதேசத்தையோ குரு வழிபாட்டையோ துவங்கினால் அது பெரும் நன்மையை தரும். குரு கீதை போன்றவற்றை மீண்டும் மீண்டும் கேட்க துவங்கினாலும் நன்மையை தரும். ஏனென்று சொன்னால் இன்று சஷ்டி திதி, சஷ்டி திதிக்குரிய தேவதை என்று சொல்லக்கூடியது கணபதியானவர் த்விஜ கணபதி. த்விஜ கணபதி என்றால் இரண்டு தன்மைகள் கொண்டவர் என்று. அது என்ன இரண்டு தன்மைகள் என்று சொன்னால், ஒருவன் பிறக்கும் பொழுது அவன் தாய் தந்தைக்கு பிறக்கிறான். எனினும் அவன் ஒரு குருவிடம் உபதேசம் பெற்ற பின்தான் அவனது மறுபிறப்பாக அது மாறுகிறது. எனவேதான் தாய் தந்தை என்று சொல்லும் பொழுது தாயாருக்கு நான்காம் இடத்தை சொல்லுவார்கள். அது காலபுருஷ தத்துவத்திலே நான்காம் இடமாக இருக்கக்கூடிய கடகராசியிலே மேஷராசி தான் காலபுருஷ தத்துவத்தின் முதல் இடம். நான்காம் இடத்திலே பூசராழத்திலே குருவானவர் உச்சம் பெறுவார். குரு என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. ஒன்பதாம் இடம் என்பது தந்தையையும் குறிக்கும், ஒன்பதாம் இடம் என்பது குருவையும் குறிக்கும். எனவே குரு பிறப்பாளராக விநாயகர் இருக்கிறார். அதுவும் இந்த த்விஜ கணபதியை பார்க்க பிரம்மா போலவே இருப்பார். பிரம்மா கையிலே என்னென்ன ஏந்தியிருக்காரோ அத்தனையும் ஏந்தியிருப்பார். மகாராஷ்டிராவிலே இவர் பல்லால கணபதி என்ற பெயராலே சிறப்பித்து அழைக்கப்படுகிறார். உலகத்திலேயே மௌத்கல்ய புராணம்னு உண்டு. விநாயகருக்கு அவருடைய புராணத்திற்கு கூட தன் பெயரை தான் வைத்துக் கொள்ளவில்லை, தன் சீடனது பெயரை வைத்து விட்டார். பல்லால புராணம், மௌத்கல்ய புராணம்னு அந்த மகர்ஷியோடைய பெயர். அதே போல தனது பெயரையும் பல்லால கணபதி, பல்லேஸ்வரா என்றெல்லாம், பல்லாலேஸ்வரா என்றெல்லாம் த்விஜ கணபதி வணங்கப்படுகிறார். இன்றைய தேவி என்பவள் வஜ்ரேஸ்வரி என்று பெயர். அது என்ன வஜ்ரேஸ்வரி என்றால், நாம் இயல்பாகவே வைரம் என்று சொல்கின்றோம், வைடூரியம் என்கிறோம், உடல்நிலை வஜ்ரம் போல ஆரோக்கியமாக இருக்கணுன்றோம். இதற்கெல்லாம் காரணமாக அமையக்கூடியது என்பது நாம் சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய உணவு. நமது தலையும் வயிற்று பகுதியும் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியம்.
சஷ்டி திதி என்று சொன்னாலே, சஷ்டி என்றாலே உடனே எல்லோருக்கும் முருகனை ஞாபகம் வரும். முருகன் அது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அம்மாட்ட கொஞ்சம் அடமண்ட்டாக இருந்தார் அப்படின்றது முருகனே சொல்லக்கூடிய மைனஸ். அந்த மைனஸ்னால என்ன அப்படின்னா, நம் பழனிக்கு சென்றால் தலைமுடியை இறக்கிக் கொள்கிறோம். தலை என்று சொல்லக்கூடியது மேஷத்தை குறிக்கும். ஒரு விரதம் இருக்கிறோம் சஷ்டின்னு சொல்லி வயிற்றை குறிக்கும். ஞாபகம் வைத்துக்கொள்ள எளிமையாக. இது ரெண்டும் திதிசூன்ய வீடுகளாக இருக்கும். சஷ்டியில் பிறந்தா அப்படின்னா there will be an emptiness அப்படின்னு அர்த்தம். எம்டினஸ்னால் அதில் ஒரு வெ வெறு வெறுப்புத்தன்மை இருக்கும். இதை நீக்குவதற்காக அன்னை வஜ்ரேஸ்வரியை வணங்க வேண்டும். இன்றைய கரணம் என்பது என்ன? இன்று வனிசை கரணம். வனிசை என்றால் நந்தீஸ்வரரை குறிக்கக்கூடியது. அந்த காலத்திலே பசுமாடுகளை வைத்துத்தான் ஒருவரது செல்வ நிலையை கணிப்பார்கள். அப்போ வனிசை கரணத்தில் பிறந்திருந்தால் இயல்பாகவே ஒரு செல்வ நிலை இருக்கும் என்பதும் சுக்கிரனின் தன்மை என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இது குரு புஷ்ய யோகமாக இருப்பதால் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ என்ற குருவின் பெயரை மீண்டும் மீண்டும் சொல்லிவிடுவது மிக மிக சிறப்பான ஒரு நற்பலனை தரும். அதை தவிர வீட்டின் அருகிலே எங்கே அரச மரம் இருக்கிறது என்று சென்று பார்க்கலாம். அரச மரத்திற்கு சற்று மஞ்சள் தண்ணீர் கலந்து ஊற்றிவிட்டு வரலாம். அரச மரம் என்பது என்ன சொல்லுவாங்க, மூலத்தை விஷ்ணு ரூபாய மத்தியத்து பிரம்ம ரூபினே வரும். அது மூலத்தை பிரம்ம ரூபாயன்றெல்லாம் வரும். அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்றுமே கலந்த ஒரு அருள் வடிவாக நிற்கக்கூடியது அரச மரம். அரச மரம் என்பது மரங்களின் அரசன். எனவே அவரையும் வேண்டி வணங்கி வரம் பெறலாம். இந்த முருகனை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது குரு மற்றும் செவ்வாய் எப்பொழுதெல்லாம் இணைகிறதோ, குரு செவ்வாய் சேருகிறதோ, ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்படுகிறதோ, அது நமக்கு திருச்செந்தூரை குறிக்கும். பரணி நட்சத்திரம் என்பது ஆண் யானையை குறிக்கும். ரேவதி நட்சத்திரம் என்பது பெண் யானையை குறிக்கும். குரு என்ற கிரகமும் யானையை குறிக்கும். எப்பொழுதெல்லாம் இதற்கு முன்பு குரு என்ற கிரகம் சற்று தடுமாற்றத்தில் இருந்தபோது யானைகள் ஆங்காங்கே சில உணர்ச்சி வசப்பட்டன என்றெல்லாம் நாம் செய்திகளை படித்திருந்தோம். குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் இனி கோச்சாரத்திலே சற்று முன்னோக்கி செல்ல துவங்கும். இரண்டே இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ஒரு மிகுதியான வேகத்திலே செல்ல முடியும் அதிச்சாரத்திலே. அதிலே ஒருவர் குரு. அடுத்த வருடம் அவர் செல்லப்போவது அதிச்சாரத்திலே செல்லப்போகிறார், ஒரு மிகுதியான வேகத்திலே செல்லப்போகிறார். குரு ச மற்றும் சனீஸ்வரர் அளவிலே பெரியவர்கள். இது பல்வேறு உலகியல் மாற்றங்களை உருவாக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் மூலத்தோ பிரம்மரூபாய மத்தியத்தோ விஷ்ணுரூபினே அக்ரஸ்த சிவரூபாய விரக்ஷராஜாய தே நமக. எனவே தான் ஆங்காங்கே சில நிகழ்வுகள் மாறுபாடுகள் நிகழத் துவங்குகின்றன. மனிதர்கள் அனைவரும் பிரார்த்தனையை அதிகரித்து கொள்ள வேண்டும். அடுத்த வருடம் முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஆறு கிரக சேர்க்கை மீனத்திலே ரேவதி நட்சத்திரத்திலே கடல் ராசியிலே ஏற்படுகிறது. அது அவ்வளவு உலகியல் ஜோதிட பார்வைப்படி பார்த்தாலும் அவ்வளவு சிறப்பு கிடையாது. எனவே பிரார்த்தனை அதிகம் இருக்க வேண்டும். இது போன்ற குரு புஷ்ய நன்னாளிலே செய்யக்கூடிய பிரார்த்தனை என்பது பல பல மடங்கு பயன் தரும். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்களே, அதை போல இந்த குரு புஷ்ய நன்னாளிலே செய்யக்கூடிய பிரார்த்தனையானது மிகுதியான நன்மையை தரும். அதே போல ஜாதகத்திலே குரு சந்திரன் எப்பொழுது சந்திரனும் பூச நட்சத்திரமும் இருந்தாலோ, சந்திரனும் அனுஷ நட்சத்திரமும் அல்லது சந்திரனும் உத்திரட்டாதியும், ஏனென்று சொன்னால் இது மூன்றுமே சனீஸ்வரருடைய நட்சத்திரங்கள். எது? அனுஷம், புஷ்யம், பூசம், அப்புறம் வந்து உத்திரட்டாதி. சனீஸ்வரர் என்று சொன்னால் எலுமிச்சம்பழத்தை குறிப்பார், சந்திரன் என்று சொன்னால் பாலை குறிப்பார். இது ரெண்டும் கலந்தால் நீர் மோராகிறது. தயிர் பால தயிர் வந்து தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம், எங்கேயாவது மோர் அன்னதானம் பண்ணலாம். உணவுகள் பொருட்கள் இன்று அன்னதானம் செய்தால் அது ஒரு கூடுதல் சிறப்பை தரும், கூடுதல் பலனை தரும். அவ்வாறு அன்னதானம் செய்யும் போது சற்று தண்ணீரையும் அன்னதானம் செய்து விடுங்கள். அதே போல பூசம் என்று சொன்னால் அது பசுவின் முடிய அந்த மடியை குறிக்கக்கூடியது, கோமாதாவை குறிக்கக்கூடியது. எனவே பசுமாட்டிற்கு இன்று ஏதாவது இயலும் என்று சொன்னால் உங்கள் வீட்டின் அருகிலே ஏதேனும் காமதேனு நந்தினி என்று இருந்தால் அவர்களுக்கு சென்று உங்களால் ஆன உதவிகளை செய்து விடுங்கள். பசுமாட்டை சென்று வணங்கும் பொழுது அதை காமதேனு என்றோ நந்தினி என்றோ லக்ஷ்மி என்றோ சுரபி என்றோ பவானி என்றோ அன்னையின் பெயரை சொல்லிவிட்டு அந்த உணவை கொடுங்கள். நாம் நினைப்பதைப் போல நாம் மட்டும் இந்த உலகத்திலே இல்லை. நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது நம்மை சுற்றி இந்த நவ கிரகங்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், என்ன செஞ்சிட்டு இருக்கோம், இந்த பிக் பாஸ் வீடு மாதிரி தான் வீடு மாதிரி தான் உலகம். என்னன்னா நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு நம்மை சுற்றி பல்வேறு சக்தி நிலைகள் இயங்கிக் கொண்டே தான் இருக்கின்றன. ஒவ்வொரு வினாடியும் உங்களையும் என்னையும் கவனிச்சுட்டே இருக்காங்க. அந்த பசுமாட்டுக்கிட்ட போயிட்டு நாம் ஒரு மரியாதை குறைவாக டீல் பண்ணால் அதுவும் ஒரு கணக்கிலே சேரும். எனவே எப்பொழுது ஒரு பசு காப்பகம் சென்றாலும் அங்கே நந்தினி என்றோ சுரபி என்றோ கோமாதா அப்படின்னு ஒரு பணிவோடு அதுக்கு ஒரு இதை நீட்டுங்க. அவங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுத்தீங்கன்னா அங்கே மகாலட்சுமி நமக்கு வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் நன்மையை செய்ய துவங்கி விடுவாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். மீண்டும் சந்திக்கிறேன். சிவசிவ. இன்று நான் சொன்னதைப் போல குருபுஷ்ய யோகம். அங்கே கடகராசிக்கு உரிய தேவதை என்ற மகரிஷி என்று சொன்னால் வசிஷ்டர் மற்றும் அருந்ததி. மகரிஷி வசிஷ்டர் மற்றும் அருந்ததி அவர்களது அருளாசி நம் குழுவில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கட்டும், அடியேனுக்கும் கிடைக்கட்டும். அதே போல அங்கே இருக்கக்கூடிய ஆதித்யன் என்று சொன்னால் அவர் பெயர் வருண ஆதித்யன் என்று பெயர். எங்க நம்ம கடகராசியில் இருக்கக்கூடிய ஆதித்யனுக்கு பெயர் வர வருண ஆதித்யன்னு பேர். எப்பவுமே அந்தந்த ராசியிலே சந்திரன் இயங்கும் பொழுது அந்த ராசிக்கு உரிய ஆதித்யனை நினைத்து விட்டால் ஆயுளும் ஆரோக்கியமும் பெருகிவிடும். உதாரணமாக நாளைக்கு சிம்ம ராசியில் சந்திரன் போகும்போது ஒரு ரெண்டு மூணு தடவை இந்திராதித்யா இந்திராதித்யான்னு கூப்பிட்டுட்டா நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய ஆயுசும் ஆரோக்கியமும் பெருகும் என்றும் பெரும் அளவு வாதனைப்பட மாட்டோம் என்றும். இந்த காலத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் மருத்துவம் அப்படின்னா மருத் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தொம்போது மருத தேவதைகள்னு இருக்காங்க. அதனால தான் ஒரு பேர் மாருதி அப்படின்னு பேர். அந்த மாருதி அப்படின்னா வாயுத்தன்மைகள். இந்த வாயுத்தன்மைகளால் இந்த உடம்பு ஏதோ ஏதோ ரோகங்களில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது. ரோகத்தை மாற்றக்கூடிய தன்மை ராகங்களுக்கு உண்டு. இசைக்கு வந்து சில சில இசைத்தன்மைகள் வந்து ரோகத்தை மாற்றக்கூடிய தன்மைகள் உண்டு என்பார்கள். அப்போது இந்த மருத்த தேவதைகள் இந்த மருத்த தேவதைகள் வந்து ஆரோக்கியத்திற்கும் உதவ முடியும். எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே தான் தீர்வு இருக்குது. அதுபோல் இந்த மருத்த தேவதைகள் நாற்பத்தொம்போது நம்ம உடம்புக்குள்ளே சுற்றிட்டு இருக்குமா, நம்ம செஞ்ச கர்மாவுக்கேற்ப அந்தந்த இடத்துல இது பண்ணி அதை தன் கட்டுக்குள் வைத்திருப்பவன் அந்த மருத்த தேவதைகள் மாருதி. அவனுடைய அம்மா வந்து அஞ்சனா. அஞ்சனானா அஞ்சனம் அப்படின்னு பேர். ஒரு அஞ்சனம்னா என்ன சொல்கிறோம்? கருப்பு மைய சொல்கிறோம். மெடிசனுக்கு பேரும் அஞ்சனம் தான். அப்போது அஞ்சனை மைந்தனான மாருதி தான் நம் மருத்துவ மனாக இருந்து நம்மை காப்பாற்றி கடையேற்றி ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் தருகிறான். ஏன்னா மனுஷனுக்கு ரெண்டுமே தேவை. குவாலிட்டி ஆஃப் லைஃபும் தேவை, குவான்டிட்டி ஆஃப் லைஃபும் தேவை. அந்த குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி இரண்டையும் தரக்கூடியவனான அந்த ஆஞ்சநேயன் நமக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் தரட்டும். அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மீண்டும் மாலை சந்திப்போம். சிவசிவா.